சென்னையில சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம் சோஷியல் மீடியாவே ரெண்டா பிரிச்சு பெரிய விவாதத்தை உண்டாக்குச்சு. ஒரு பக்கம் ஒரு பெண் பயணி, இன்னொரு பக்கம் ஒரு பைக் டிரைவர். ரெண்டு பேரும் சொல்றதுல ஏகப்பட்ட முரண்பாடுகள். சரி, இந்த தலைப்புச் செய்திகளுக்கு பின்னாடி உண்மையில என்னதான் நடந்தது? வாங்க ஆழமா பார்க்கலாம். முதல்ல இந்த நியூஸ் தான் காட்டுத்தீ மாதிரி எல்லா இடத்துலயும் பரவுச்சு. கேட்கவே அதிர்ச்சியா இருந்துச்சு இல்லையா? இதுதான் இந்த முழு சம்பவத்தோட ஆரம்ப புள்ளி. ஆனா நிஜமானே கதை இவ்ளோ சிம்பிளா முடிஞ்சிடுச்சா? இந்த முழு கதைக்கும் காரணம் இந்த ரெண்டு பேர் தான். தேனியிலிருந்து வேலைக்காக சென்னைக்கு வந்த சிவகுமார், திரிபுராவைச் சேர்ந்த தஸ் அக்தர் தன்னோட கணவரோட சென்னையில இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருக்குமே வயசு இருபத்தி ரெண்டு தான். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல போலீஸ் மற்றும் மீடியா மூலமா நமக்கு கிடைச்ச தகவல் என்ன, அந்த அதிகாரப்பூர்வமான கதை என்ன சொல்லுதுன்னு பாப்போம். அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட் படி இதுதான் நடந்த சம்பவங்களோட வரிசை. இந்த புகார வச்சுதான் டிரைவர் சிவகுமார் மேல ரேப் கேஸ் போட்டு அவரை ஜெயிலையும் அடைச்சாங்க. இதுதான் நம்மள பலருக்கும் தெரிஞ்ச கதை. ஆனா கதை இதோட முடியல. இங்கதான் இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வருது. வெளியில தெரிஞ்ச இந்த கதைக்கு முற்றிலும் வேற ஒரு பக்கம் இருக்குன்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. இப்ப பாருங்க, ரெண்டு தரப்பு வாதத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. இதுதான் இந்த கேஸோட மையப்புள்ளி. பயணி தரப்புல இருந்து இது ஒரு பாலியல் தாக்குதல்னு சொல்றாங்க. ஆனா டிரைவர் தரப்பு இல்ல, இது ரெண்டு பேரோட சம்மதத்தோட நடந்தது, ஆனா அதுக்கப்புறம் பணம் பறிக்க முயற்சி பண்ணாங்கன்னு சொல்றாங்க. இந்த கேஸ்ல டிரைவரோட வக்கீல் ஒரு விசாரணை நடத்துறாரு. அதுல இருந்து ஒரு மாற்று கதை வெளியே வருது. சரி, அப்போ டிரைவர் சிவகுமார் பக்கம் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? டிரைவர் தரப்பு சொல்ற கதை இதுதான். அந்த பொண்ணு தான் ரிட்டர்ன் வரதுக்காக அவரோட பர்சனல் நம்பரை வாங்கியிருக்காங்க. வழியில நானே பைக் ஓட்டுறேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தனிமையான இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க நடந்தது எல்லாமே ரெண்டு பேரோட சம்மதத்தோட தான். ஆனா அதுக்கப்புறம் பணம் கேட்டு மிரட்டினதாவும் குடுக்க முடியாதுன்னு சொன்னதால இப்படி ஒரு நாடகமாடி கணவரை வச்சு அடிச்சதாவும் சிவகுமார் தரப்புல சொல்றாங்க. அப்போ எவ்ளோ பணம் கேட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? சிவகுமார் தரப்பு சொல்றபடி அவங்க கேட்ட தொகை நாற்பதாயிரம் ரூபாய். சிவகுமார் அவரோட வக்கீல் கிட்ட என்ன சொல்லிருக்காருன்னா, நான் ஒரு பைக் டிரைவர், என்கிட்ட எங்கிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரும்? நான் பணம் இல்லைன்னு சொன்னதுல இருந்து தான் பிரச்சனையே பெருசாச்சு. இது ஒரு திட்டமிட்ட பணம் பறிக்கும் சதிங்கிறது தான் அவங்களோட முக்கியமான வாதம். சரி, இப்போ இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் பார்க்காம இது நமக்கு காட்டுற ஒரு பெரிய பிரச்சனைய பத்தி பேசுவோம். அதாவது ரேபிடோ, ஊபர் மாதிரி ஆப்ஸ் மூலமா வேலை செய்யற இந்த கிக் எக்கானமி பத்தியும் அதுல இருக்கிற ஆபத்துகளை பத்தியும். இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மாதிரி வேலைகள் நிறைய பேருக்கு வருமானம் கொடுத்தாலும் இதுல வேலை செய்யறவங்களோட பாதுகாப்பு உண்மையிலே கேள்விக்குறியாதான் இருக்கா?
சிவகுமார் மாதிரி டிரைவர்ஸ சந்திக்கிற ரிஸ்க் கொஞ்சம் நஞ்சமில்ல. யோசிச்சு பாருங்க, நம்மளோட சொந்த வண்டியை வச்சு சவாரி ஏத்துறது சட்டப்படி சரியா தப்பான்னே ஒரு குழப்பம் இருக்கு. ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆனா இன்சூரன்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது. அறிமுகம் இல்லாத ஆட்களை ஏத்திட்டு போகும்போது என்ன வேணாலும் நடக்கலாம். இப்படி நிறைய சவால்கள் இருக்கு.
இங்கே ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஓலா, ஊபர் மாதிரி வண்டிகள் கமர்ஷியல் வெஹிக்கிள்னு, அதாவது மஞ்சள் போர்டுல ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. அதனால அதுக்குன்னு தனி சட்டம், இன்சூரன்ஸ் எல்லாம் தெளிவா இருக்கும். ஆனா ரேபிடோ மாதிரி சேவைகள்ல நாம நம்மளோட சொந்த வண்டியை தான் பயன்படுத்துறோம். இங்கதான் சட்டம், இன்சூரன்ஸ்னு பல விஷயங்கள்ல குழப்பம் வருது. இது சிவகுமார் மாதிரி டிரைவர்களை பெரிய ஆபத்துல தள்ளுது.
கடைசியா இந்த முழு சம்பவமும் நம்ம முன்னாடி ஒரு ஆழமான கேள்விய வைக்குது. உண்மை, அதிகாரம், பாதுகாப்புன்னு எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கிற இந்த நவீன வேலை சூழல்ல உண்மையிலேயே அதிக பாதிப்புக்குள்ளாகிறது யாரு? அந்த வண்டிய ஓட்டுறவங்களா, இல்ல அதுல பயணம் செய்யறவங்களா? இதுக்கு பதில் அவ்ளோ சுலபமா சொல்லிட முடியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?